அடுத்ததாக எமது மதிப்புக்குரிய பிரதம விருந்தினர் Honorable MLA Dr. Jagadish Krishnan, Member for Riverton அவர்களை சிறு உரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
I would like to welcome our special guest, Honorable MLA Dr. Jagadish Krishnan, MLA, Member for Riverton, to give a special speech on the stage.
Tamil நிகழ்வெதுவானாலும் தவறாமல் கலந்து சிறப்பிக்கும் மதிப்புக்குரிய சிறப்பு விருந்தினரை நமது பாடசாலை நிர்வாக சபை உறுப்பினர் திரு பிரசன்னா சரவணமுத்து அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
Kaya, Namaste, Vanakkam, good afternoon. May I begin by acknowledging the traditional owners of the land, the Whadjuk people of the Noongar Nation, and pay my respect to their elders, past, present, and emerging. Can I acknowledge my friend and the Tamil community's friend, Yas Mubarakay, and thank him for his presence and the great speech he gave to thank the community and the volunteers. With his permission, I'm going to have to switch to Tamil because being from Tamil Nadu, celebrating the annual cultural day, it's appropriate for me to give the speech in Tamil. அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் வருஷமா இந்த ஆண்டு விழாவுக்கு நான் வந்துட்டு இருக்கேன், தெற்கு தமிழ் பள்ளி ஆண்டு விழாவுக்கு. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஸ்டாண்டர்டு வந்து ஒரு படி மேலே தான் போகுது. மனமார்ந்த நன்றி ஆசிரியர்களுக்கும், உமாவோட தலைமையில் நடக்கிற இந்த ஸ்கூலில் இருக்கிற அத்தனை வாலண்டியர்ஸ்க்கும் மனசார நன்றி கூறிக்கிறேன். தமிழ் பள்ளிங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்தை ஊட்டுறது மட்டும்னு தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இதை முன்னாடியே நான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, திரும்பவும் ஒரு வாட்டி சொல்கிறேன். 2007ல் எங்கள் அம்மா இங்கே வந்திருந்தாங்க. அம்மா வந்துட்டு ஒரு 3 மாதம் இருந்தாங்க. அப்போ பைஃபர்டில் இருந்தோம். அப்போ அந்த மொபைல் ஃபோன்லாம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, லேண்ட்லைன் அப்போ கூட யூஸில் இருந்தது. மார்க்கெட்டிங் கால்ஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும் நாள் பூரா. அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஃபோன் வந்ததுன்னா ஃபோனை எடுத்து கம்மிங் இந்தியா நோ இங்கிலீஷ்னு சொல்லி வச்சுருவாங்க. அது சிரிக்கத்தக்க விஷயந்தான். பட் என் மனசில் பட்டது என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, என் பசங்களுக்கு தமிழ் தெரிலன்னா எப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க போகிறாங்கன்னு.
அந்த கவலை இங்கே இருக்கிற நிறைய பெற்றோர்களுக்கு இருந்திருக்கலாம். நம்ம முந்தின தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் இணைக்கிறதுக்கான முயற்சியில் தமிழை கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தை மறக்காமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்து உங்களோட வீக்கெண்ட்ஸ், சாட்டர்டே சண்டே உங்கள் சொந்த டைமில் எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்கிறத எங்கள் எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்கிறேன் அந்த தலைமுறைகளை இணைத்ததற்கு. நன்றி, வணக்கம்.